Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். இலங்கையின் பிரதான செய்திகளில் முதலில் தலைப்புச் செய்திகள். சமூக ஆலோசனை குழுக்கள் தொடர்பில் முரண்படும் தேர்தல்கள் ஆணையகம் மற்றும் ஜனாதிபதி செயலகம். ரஷ்யாவுக்கு கடத்தப்பட்ட இலங்கை இராணுவ வீரர்கள், பின்னணியில் செயற்பட்ட உயர் அதிகாரி. வாகன இறக்குமதி தொடர்பில் வெளியான புதிய அறிவிப்பு. தேர்தல்களை முன்னிட்டு அரசியல்வாதிகளுக்கு தேர்தல் ஆணைக்குழு விதித்துள்ள தடை. சாதாரண தர பரீட்சை முறைகேடுகள் தொடர்பில் ஆசிரியர் கைது. இலங்கையில் ஒரு லட்சத்தை கடந்த குடும்பம் ஒன்றின் மாதச் செலவு. பாதுகாப்பற்ற கிணற்றில் விழுந்து குழந்தை உயிரிழப்பு. குழந்தையின் பால் போத்தலில் கைக்குண்டுகள், போலீசார் அதிர்ச்சி. இன்றும் இடியுடன் கூடிய மழை. பதவி விலகினார் மைத்ரி. தொடர்வன விரிவான செய்திகள். உள்ளூராட்சி மன்ற வேட்பாளர்களால் முன்மொழியப்பட்ட சமூக ஆலோசனை குழுக்கள் தவறாக பயன்படுத்தப்படலாம் என்று தேர்தல்கள் ஆணையாளர் கூறியுள்ள நிலையில் ஆணைக்குழுவின் ஆட்சேபனைகளை ஏற்றுக்கொள்ள முடியாது என ஜனாதிபதி அலுவலகம் தெரிவித்துள்ளது. உள்ளூராட்சி சபைகள் அனைத்திலும் சமூக ஆலோசனை குழுக்களை நியமிப்பது தொடர்பாக ஜனாதிபதி செயலாளர் சமன் ஏகநாயக்க மாகாண ஆளுநர்கள், மாகாண பிரதம செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள் மற்றும் பிரதேச செயலாளர்களுக்கு விடுத்துள்ள சுற்றறிக்கை தொடர்பிலே தேர்தல்கள் ஆணைக்குழு இந்த ஆட்சேபனையை வெளியிட்டுள்ளது. தேர்தல் ஆணைய தலைவர் R M A L Ratnayake இது தொடர்பில் ஜனாதிபதி செயலாளர் சமன் ஏகநாயக்காவுக்கு கடிதம் எழுதியுள்ளார். இந்த ஆலோசனை குழுக்களுக்கு உள்ளூராட்சி தேர்தல் வேட்பாளர்கள் நியமிக்கப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அந்தந்த அரசியல் கட்சிகளை ஊக்குவிப்பதும் தேர்தல் சட்டங்களை மீறுவதும் தவிர்க்க முடியாதது என்று அவர் அந்த கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். ஒத்திவைக்கப்பட்ட உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக தாக்கல் செய்யப்பட்ட வேட்புமனுக்கள் இன்னும் செல்லுபடியாகும் நிலையில் உள்ளன. இந்த நிலையில் குறித்த குழுக்களின் ஊடாக வேட்பாளர்களால் அரசு சொத்துக்களை துஷ்பிரயோகம் செய்வதை தடுக்க முடியாது என்று ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். ரஷ்யா உக்ரைன் போரில் போரிடுவதற்காக ஐநூறிற்கும் மேற்பட்ட இலங்கை இராணுவ வீரர்கள் கடத்தப்பட்டதன் பின்னணியில் ஓய்வு பெற்ற இராணுவ உயர் அதிகாரி ஒருவரே இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர தெரிவித்துள்ளார். தனியார் செய்தித்தாள் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போது இவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ரஷ்யா உக்ரைன் மோதலில் இணைவதற்காக அறுநூறுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் நாடு கடத்தப்பட்டுள்ளார்கள் என தயாசிரி ஜெயசேகர தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ரஷ்யா மற்றும் இலங்கை அரசாங்கங்களுக்கிடையில் எந்தவிதமான பேச்சுவார்த்தைகளும் இடம்பெறவில்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
வாகன இறக்குமதியை அடுத்த வருடம் முதல் மீண்டும் ஆரம்பிக்க எதிர்பார்க்கப்படுவதாக நிதி ராஜாங்க அமைச்சர் செஹான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். அனுராதபுரத்தில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது ராஜாங்க அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். அடுத்த வருடம் முதல் மீண்டும் வாகன இறக்குமதியை மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளது. இதுவரை வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான அனுமதி வணிக தேவைகளுக்கு மட்டுமே வழங்கப்பட்டுள்ளதுடன் பொருளாதார பங்களிப்பிற்காக எதிர்காலத்தில் வாகன இறக்குமதிக்கான பல கட்டுப்பாடு தளர்த்தப்படும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் நாட்டில் தற்போது பொருளாதார வேலை திட்டத்தை தவிர வேறு வழியில்லை எனவும் நிதி ராஜாங்க அமைச்சர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் அதிபர் தேர்தல் மற்றும் பொது தேர்தல் நடைபெறவுள்ள மாதங்களில் பிரதேச அபிவிருத்தி நடவடிக்கைகளின் போது அரசியல்வாதிகளை அழைப்பதை தவிர்த்துக் கொள்ளுமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இந்த விடயம் குறித்து தேர்தல்கள் ஆணைக்குழு கடிதம் ஒன்றின் மூலம் அரசாங்கத்துக்கு அறிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதாவது பிரதேச செயலக மட்டத்தில் அபிவிருத்தி நடவடிக்கைகளை மேற்கொள்வதன் பேரில் அரசியல் பிரச்சார நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படக்கூடும் என பெப்ரல் அமைப்பு தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு சுட்டிக்காட்டியிருந்தது. மேலும் பிரசார நடவடிக்கைகள் ஆளுங்கட்சிக்கு சார்பானதாக அமைந்துவிடும் எனவும் குறித்த அமைப்பு தெரிவித்துள்ளது. எனவே தேர்தல்கள் ஆணைக்குழு குறித்த விடயங்கள் தொடர்பில் அரசாங்கத்துக்கு கடிதம் மூலம் அறிவித்தல் ஒன்றை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை ஆங்கில வினாத்தாளை வெளியிட்ட சம்பவம் தொடர்பாக ஆசிரியர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த ஆசிரியர் இன்று கண்டியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆங்கில மொழி வினாத்தாளை புகைப்படம் எடுத்து வாட்ஸ்அப் குழுக்களில் வெளியிட்டதாக கூறப்பட்டு குறித்த தனியார் வகுப்பு ஆசிரியர் கைது செய்யப்பட்டுள்ளார். இக்கைது நடவடிக்கை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விசேட புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் இடம்பெற்றுள்ளது. இதேபோல் கொழும்பு ஹசலக்கவிலுள்ள ஆங்கில தனியார் கல்வி நிலையத்தின் ஆசிரியர் மற்றும் அவரது தாயாரின் கையடக்க தொலைபேசிகள் அண்மையில் காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டது. தற்போது நடைபெற்று வரும் கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சையின் போது கண்டுபிடிக்கப்பட்ட பல முறைகேடுகள் தொடர்பில் காவல்துறையினரால் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் குடும்பம் ஒன்று ஒரு மாதத்திற்கு செலவு செய்யும் தொகை ஒரு லட்சம் ரூபாவினை கடந்துள்ளதாக மத்திய வங்கியின் ஆண்டறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் பணவீக்கம் காரணமாகவே மாதச் செலவு இவ்வாறு வெகுவாக அதிகரித்துள்ளதாக சுட்டிக்காட்டப்படுகின்றது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டுடன் ஒப்பிட்டு பார்க்கும்போது இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டளவில் குடும்பம் ஒன்றின் மாதச் செலவு பதினாறு தசம் ஐந்து வீதத்தினால் உயர்வடைந்துள்ளமை தெரிய வந்துள்ளது. இதேவேளை இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் குடும்பம் ஒன்றின் சராசரி மாதச் செலவு ஒரு லட்சத்து மூவாயிரத்து இருநூற்று எண்பத்து மூன்று ரூபாவாக காணப்பட்டதாக மத்திய வங்கியின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் குடும்பம் ஒன்றின் ஒரு மாதத்திற்கான நுகர்வு செலவு எண்பத்தெட்டாயிரத்து எழுநூற்று நான்கு ரூபாய் என தேசிய நுகர்வோர் விலைச்சூட்டியின்படி அறிவித்திருந்தது. குறித்த தொகை இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் பதினான்காயிரத்து ஐநூற்று எழுபத்தொன்பது ரூபாவினால் அதிகரித்து ஒரு லட்சத்து மூவாயிரத்து இருநூற்று எண்பத்து மூன்று ரூபாவாக உயர்வடைந்துள்ளது.
மெதகம பிரதேசத்தில் பாதுகாப்பற்ற கிணற்றில் விழுந்து குழந்தையொன்று உயிரிழந்துள்ளது. நேற்று சனிக்கிழமை வீட்டுக்கு அருகிலுள்ள பாதுகாப்பற்ற கிணற்றில் குழந்தை விழுந்ததாக போலீசார் தெரிவிக்கின்றனர். எரிய கஹமட பிரதேசத்தில் வசிக்கும் நான்கு வயதுடைய குழந்தையை உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மெதகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். குழந்தைகளுக்கு பாலூட்டும் பால் போத்தலில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த இரண்டு கைக்குண்டுகள் மற்றும் ரவைகளுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். வெளிப்பண்ண நாவுட்டுடுவ பகுதியில் வீடொன்றில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. வெளிப்பண்ண போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மேல் மாகாண புலனாய்வு அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபர் சுற்றுலா வர்த்தகத்தில் ஈடுபடும் சாரதி என போலீசார் தெரிவிக்கின்றனர். மேலும் அவர்களிடமிருந்து வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட இரண்டு கைக்குண்டுகள், ரவைகள் என்பன கைப்பற்றப்பட்டுள்ள நிலையில் மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றது. நாட்டின் சில பகுதிகளில் இன்று பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி மத்திய சப்ரகமு, ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் பொலனறுவை மாவட்டத்திலும் இன்று நூறு மில்லிமீட்டர் அளவில் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அத்துடன் மேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் புத்தளம், மன்னார், கிளிநொச்சி மற்றும் யாழ்ப்பாண மாவட்டங்களிலும் காலை வேளையில் மழை பெய்யக்கூடும் என குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். அத்துடன் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவர் பதவியிலிருந்து விலகுவதாக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன செயற்குழு கூட்டத்தில் அறிவித்துள்ளார். இதனையடுத்து கட்சியின் தலைவராக அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச நியமிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் அகிலத்தின் பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள அகிலத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
Akilam மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.